ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு பேர் வதக்கு சட்னின்னு எங்கள் ஏரியா சைடு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியா சைடில் என்ன சட்னின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி எப்போல்லாம் செய்வோம்னா, வெளியூர் போகும்போது, குலதெய்வ கோயில் போகும்போது, லாங் ட்ராவல் பண்ணும்போது இந்த சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், வரமிளகாய் போட்டு நல்லா பொரிஞ்சு வரும்போது வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு முடித்ததும் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி போட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கும் போது தாங்க அந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயத்தை கோல்டன் கலரில் வதக்கி விடணும். இந்த வதக்குற ஸ்மெல் அடிக்கும் போதே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சட்னி. நான் அதிகமாக இந்த சட்னி தான் செய்வேன். பட் வீட்டில் செய்யும்போது இதை அதிகமாக செய்ய மாட்டாங்க. வெங்காயம் இப்போ வதங்கி வந்துருச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை போட்டு நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை ஸ்மெல் அடிக்கும். இது நல்லா வதங்கி வரணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி எவ்வளோ ஆட் பண்ணணும்னா, நம்ம வெங்காயம் எவ்வளோ போட்டிருக்கோமோ அந்த அளவு தக்காளி ஆட் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா புளிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிட்டோம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிடணும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சிட்டோம். சட்னி அரைச்சாச்சு. சூடான இட்லி, சுவையான சட்னி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.